முன்னுரிமை அடிப்படையில் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உறுதி. நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழை கட்டாய பாடமாக்க சட்டம் கொண்டு வருமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்களுடன் எடப்பாடி பழனிசாமி நடத்தும் ஆலோசனையை மீண்டும் புறக்கணித்தார் செங்கோட்டையன். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 65,680 ரூபாய்க்கு விற்பனை. பாகிஸ்தானுடன் அமைதியை ஏற்படுத்த எடுத்த முயற்சிகள் அனைத்துக்கும் துரோகமும் பகையுமே பதிலாக கிடைத்ததாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. பன்னாட்டு விண்வெளி நிலையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் நாளை மறுநாள் பூமிக்கு திரும்ப உள்ளதாக நாசா அறிவிப்பு. தொகுதி 1 மற்றும் தொகுதி 4 தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மாதம் வெளியிடப்படும் என அரசு பணியாளர் தேர்வாணையம் விளக்கம். டாஸ்மாக் முறைகேட்டை கண்டித்து போராட்டம் நடத்தவிருந்த நிலையில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது. 2019ஆம் ஆண்டு போட்டியின் நடுவே களத்திற்குள் சென்று நடுவர்களுடன் வாதிட்டது நான் செய்த மிகப்பெரிய தவறு என தோனி விளக்கம். தமிழகத்தில் 19ஆம் தேதி வரை வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.